கேளுங்க கேளுங்க கேளுங்க.
இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த திருவடிகள் போற்றி, குரு வாலை சித்தர்களின் திருவடிகள் போற்றி, அகத்திய பெருமானின் திருவடிகள் போற்றி, முருகப்பெருமானின் திருவடிகள் போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷி அவர்களின் திருவடிகள் போற்றி, பாம்பாட்டி சித்தர் அவர்களின் திருவடிகள் போற்றி.
அந்த இது
அகத்திய பெருமானை அடியன் சச்சங்கம் நடத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். சச்சங்கம் நடத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் நான் அடியன் வசிக்கும் ஊரக பகுதியில் அதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அதனால் குரு சொன்ன மாதிரி வெளியில் சச்சங்கம் நடத்திவிட்டு வீட்டிற்கு
அனுகிரகத்தை
அனுகிரகத்தை தருவாங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
சொந்த
அந்த அந்த பிள்ளை வந்து சச்சங்க நம்ம வீட்டில் நடக்குங்க, நான் சேர்த்து வச்ச துட்டை கொடுக்க, சீக்கிரம் வீடு கட்டுங்க, ஆமாம் வீடு கட்டுங்க, சச்சங்கம் வந்து தாத்தா வந்து நம்ம வீட்டில் 5 நாள் தங்கியிருக்கணும் அப்படின்னு அந்த அந்த அவாவை தெரிவித்ததுனால உங்கள் இல்லத்தில் நடத்தாட்டாலும் ஒரு இடத்த ஒரு வாடகை கட்டிடம் பிடிச்சி அதில் நடத்துங்க, உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் தங்கியிருக்கோம், அனுகிரகம் அகத்திய பெருமான் கொடுக்கட்டும் அப்படிங்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி அகத்திய பெருமான் அனுமதி கேட்டு நிற்கின்ற தருணம்.
வீடு கட்டுங்கன்னு சொன்னாங்க.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சேர்த்து வைத்த புண்ணியத்தை, நீ சேர்த்து வைத்த புண்ணியத்தை ஒரு மஞ்சள் துணியில் சுற்றி சற்சங்க நிகழ்வு முடிந்து இல்லத்திற்கு வருகின்ற பொழுது அகத்தியனிடம் மட்டும் கொடுக்க வேண்டும் என்று ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக உயர் பிரபஞ்ச மகாசபையை உயிர் சபையாக ஏற்று, பிரபஞ்ச மகா உயர் சபையை தன் இல்ல நிலை உயிர் சபையாக ஏற்று நின்ற நிலைக்கு பல்லுயிர் காத்த சிவமகா வாலைச்சித்தன் அருளாசிகளை பெற்ற இல் தம்பதியர் மழலையர்க்கு அகத்தியன் வாசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அடிபணிவு சரணாகதி நிலை, அன்பு அனுக்கிரகம், இறையாற்றல் என்கின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் இலக்கணமாக திகழ்கின்ற எம் கிளை சபை, எம் பிரபஞ்ச மகாசபையின் தலைநிலை கிளை சபையாக விளங்கும் அற்புத இக்கிளை சபை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் அத்தகைய பரிசினை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி என்னும் வார்த்தைக்கு இலக்கணம் எங்கிருக்கின்றது எனில் அது பிரபஞ்ச மகா சபையில் இருக்கின்றது, சபையில் இருக்கும் சீடர்களின் சரீரங்களில் இருக்கின்றது, சிந்தையில் இருக்கின்றது என்று அகத்தியன் யாம் மகிழ்வோடு உரைப்போம் சற்சங்க நிகழ்வுதனில் என்றுரைத்து மகிழ்ந்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதற்குரிய பரிபூரண அனுக்கிரக ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எத்தலம் கிடைத்தாலும் அது பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்த கொற்றவனின் தலமாக மாற்றி அகத்தியன் அமர்ந்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவோம் என்ற ஆசியை வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் நமக.
சிவமகா வாலை சித்த கணங்களோடு வருகின்ற அனுக்கிரக கருணை கொண்ட கணங்கள் எல்லாம் அற்புதமாக ஆசிகள் வழங்குகின்ற சச்சங்க நிகழ்வாய் ஆற்றல் பன்மடங்கு பெருக்கெடுக்கின்ற அனுக்கிரக ஆசிகள் வழங்குகின்ற ஆகம நிகழ்வாக அகத்தியன் அகமாக அதனை மாற்றி ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.